Thiruvarul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான இந்த பதினைந்து நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னு கேட்டால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற நிலைகளில் இருக்கிறாங்க. துலா ராசிக்காரங்களுக்கு அப்பப்போ சங்கடத்தை கொடுக்கறது அல்லது அப்பப்போ துன்ப துயரத்தில் போய் தலையை கொடுத்துட்டு முழிக்கிறது, இப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்குகின்ற ஒரே கிரகம் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாயை பொறுத்தளவு இப்பொழுது அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்திருக்கிறார். அப்போது யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனோட பார்வையில் இந்த செவ்வாய் இருக்கிறார். அப்போ அந்த அடிப்படையிலே நீங்களாகட்டும், நீங்கள் தினசரி சந்திக்கின்ற இடங்களாகட்டும், மனிதர்களாகட்டும், அல்லது கூட்டு தொழில் செய்யக்கூடிய நிலைகளிலே வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி பல கோணங்களில் உங்களுடைய வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய பொருளாதார அபிவிருத்திகள், ரொம்ப சுகபோகமாக வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடியது இந்த பதினைந்து நாட்கள். குறிப்பாக சொல்லணும்னா ஒன்பதுல குரு இருக்கிறார். அப்போ இந்த குரு பகவான் ஆறாம் பாவாதிபதி ஒன்பதுல சம்பந்தப்பட்டால் நிறைய பேர் இந்த வீட்டை விற்றுட்டு புது வீட்டுக்கு போகிறது, இடத்த விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்குறது, அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வீடு கட்டுறதுக்காக வாங்கலாம். இப்படி இருப்பதை மாற்றிக்கொள்ளுவதற்கு நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் கூட அந்த மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும். அந்த உத்தியோக மாற்றங்கள், ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இந்த தொழிலில் இதையும் சேர்த்துக்கலாம், அல்லது இதை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு போகலாம், இப்படி என்றெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய தருணங்கள், யாரென்று தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு சமயோசிதமாக உதவிக்கரம் நீட்டக்கூடிய அம்சங்கள், பொருளாதாரத்திலே நல்ல உயர்வான நிலையான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காட்சிகள், இப்படி எக்கச்சக்கமான நன்மைகளை சந்திக்கக்கூடிய இடத்துல இந்த பதினைந்து நாட்களும், அதாவது பொதுவாக துலாத்தில் பிறந்தவங்க ரொம்ப சிறப்பு, அதுலேயும் சுவாதியில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது நிறைய அலைச்சலை கொடுக்கும், எனர்ஜியோடு ஓட வேண்டிய வாய்ப்புகள் இருக்கும், அதிகமாக உழைக்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும், திரவிய லாபங்கள் ஏராளமாக இருக்கும். இத்தனையும் இருந்தாலும் கூட தர்மத்தை விட்டு விலகாமல் நேர்கொண்ட பார்வையில் கோடு போட்ட மாதிரி எந்த தப்பும் நடந்துடாம, யாருக்கும் கஷ்டம் கொடுத்துடாம நீங்கள் உங்களை பிரமாதமாக வளர்த்துக்கிறதுக்கு அற்புதமான காலச்சூழல், கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இப்போ இருக்கிறத பார்க்கலாம். இதில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கிறதுனால ராசிநாதனும் குரு பகவானும் இணைந்து ஒன்றாக இருந்து ராசியை பார்க்கின்ற காரணத்தால் இதுக்கு பேர் தான் குரு சுக்கிர யோகம், பல்லக்கில் பயணம் பண்ணுற யோகம்னு பேர். திடீர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், ரொம்ப நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டை போட்டுட்டு ஜாலியாக ஒரு டூர் போயிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான உன்னதமான அனுபவங்கள், இதெல்லாம் கூட அந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். வெளிநாடுகளை தொடர்பு படுத்தி வேலை செய்யக்கூடிய, ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவங்க, இப்படிப்பட்ட தொழில் சார்ந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல வருமானம், நல்ல ஆர்டர் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட பல கோணங்களில் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ இதெல்லாம் செய்கின்ற போது வரக்கூடிய போட்டிகளை எப்படி சமாளிக்கிறது? யாராவது ரெண்டு பேரும் எங்கேயாவது வம்பிழுப்பான் அல்லது குறுக்க நிற்பான என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் ஆறாம் இடத்துல சனி கனகச்சிதமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. உங்களை எதிர்ப்பாரும் இல்லை, உங்களை பகைப்பாரும் இல்லை. நிச்சயமாக நீங்கள் தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும் என்று சொல்லுகின்ற விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை சக்கரம் மிகச் சிறப்பாக சுழலுவதை பார்க்கலாம். பற்றாக்குறைக்கு பதினொன்னுல வேற கேது பகவான். இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. எது செய்தாலும் தர்மத்தோடு இறைவனை மனதில் ஒரு நிமிடம் பதிய வைத்துவிட்டு காரியத்தை துவக்குகின்ற போது மிக மிக அற்புதமான முன்னேற்றங்கள் இருப்பதை பார்க்கலாம். பதினோராம் பாவாதிபதியே பத்துல உட்கார்ந்ததுனால தொழில் ரீதியாக மிகப்பெரிய விருத்திகள் ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த பொருளாதார சங்கடங்கள் எல்லாம் இப்பொழுது தீர்ந்து போகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கடன் பட்டு காரியமாற்றுவதும், சில இடங்களில் கடனை கட்டி முடிப்பதும், இப்படிப்பட்ட மிக உயர்ந்த நல்ல விஷயங்கள் ஏராளமாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த பதினைந்து நாட்களிலே ஆடி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து கடைசி வரைக்கும் துலாத்துல பிறந்தவங்களுக்கு அடிப்படை ஜாதகமும் உங்களுக்கு சிறப்பாக செல்லுமானால் இந்த பதினைந்து நாட்களில் அப்படிப்பட்ட மிகச் சிறப்பானது ஒரு பகுதி சென்று கொண்டிருக்கிறது. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள்.